வாயிலே இன்னைக்கு வடை சுடுறது என்னன்னா இந்திய அளவுல மோடிஜி வாயிலே வடை சுடுறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாயிலே வடை சுடுறது. வாயில வடை சுடுறதுன்னா எப்படின்னு கேளுங்க. ஏன் கேளுங்களே, கேளுங்கப்பா. எப்படின்னா மாவு வேணும், எல்லாம் வேணும், அதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டியது மக்கள்கிட்ட, புது புது திட்டத்தை அறிவிக்கிற மாதிரி புதுசு புதுசா இது மாதிரி திட்டத்தை அறிவிக்க வேண்டியது. அதுக்கு நிதி ஒரு அதுக்கு அதனால அந்த திட்டம் நிறைவேற போறதில்லை. எத்தனை திட்டங்க பாருங்க. எங்க வந்த உடனே ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க, இதே திமுக சொன்னாங்க. இன்னைக்கு போதை மாநிலம் தமிழ்நாடு ஆயிடுச்சு. விதமதமான போதை, மெத்து என்னவோ என்னவோ மெத்து. அது என்னன்னா அஞ்சு நாளைக்கு அந்த போதை இருக்குன்றாங்க. நேற்று ஒரு நேற்று முந்தான இதுல க நம்ம ராமேஸ்வரம் கடற்கரை கடல்ல வந்து நூத்தி எண்பது கோடியா எவ்வளவோ ஒரு நூறு கோடியா நூத்தி நூத்தி எட்டு கோடி ரூபாயில அதனா ஹரீசா கஞ்சா ஆயில், அதுக்கு பேர் என்னமோ வச்சிருக்கு, அசீஸ் அசீஸ் என்னென்னமோ சொல்றாங்க. அப்பா என்னென்னமோ பேசுறாங்க, விதவிதமா போத. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன கள்ளச்சாராயம்னு சொல்லுவாங்க, பட்டச்சாராயம்னு சொல்லுவாங்க, கல்லுன்னு சொல்லுவாங்க. ஏப்பா அந்த காலத்துல சொல்லுவாங்க. இதுதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பிராந்தி, விஸ்கி கேள்விப்பட்டிருக்கோம், ரம்முன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப போதையிலே விதவிதமா போதை வருது. அதுவும் இது தளமா வச்சுக்கிட்டாங்க, தமிழ்நாட்டை ஒரு தளமா வச்சுக்கிட்டு அடிக்கொரு முறை இப்ப ராமேஸ்வரத்துல இருந்து கடத்துறது. இதனால மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. சாதாரண மீன் பிடிக்க போற மீனவர்களை அவங்களும் அவங்களுடைய படகுகளும் வந்து இன்னைக்கு வந்து சோதனையிடுறதுனால எதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரியாதனால இன்னைக்கு வந்து கடற் கடற் போலீஸ் வந்து அந்த அவங்க உளவு பிரிவு இதெல்லாம் அவங்க மீனுடைய அவங்க மீனவர்களுடைய வாழ்வாதாரம் கெட்டு போகுது. இன்னைக்கு பாருங்க, நம்ம முதலமைச்சர் வந்து சொன்னார்ல, ஒரு சொட்டு மது வராது, நீட்டு தெருவு ரத்துன்னார். எல்லாம் வாயிலேயே வட சொல்றாரு பாருங்க. வேணா பாருங்க, கல்வி மாணவர்களுடைய கல்வி கட்டணம் ரத்து, அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குவோம், அனைத்து குடும்ப குடும்பத்தாருக்கும் குடும்ப அட்டைதாரருக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கணும், அதுலேயும் சொல்றாரு. அது அதுவும் சுட்டு கொடுக்கல. அதே மாதிரி நகைக்கடன் எல்லாருக்கும் தள்ளுபடின்னாங்க, அதுவும் செய்யலை. இப்படி எதுவுமே செய்யலை. அரசு ஊழியருக்கும் செய்யலை. பதினேழாயிரம் ஆசிரியர்கள் இது வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்களாம். அந்த ஆசிரியர் இன்னைக்கு குமுறி கையெழுத்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்கள கொண்டு போய் அடைக்கிறாங்களாம். கைது பண்ணி அடைக்கிறது என்னன்னா, சென்னையில அடைக்கிற இடத்துல வந்து வசதியே இல்லையா. யூரி பெண்கள்லாம் யூரின் போகணும், ஆசிரியர்கள்லாம் எங்க போய் அவங்க யூரின் போவாங்க? ஒதுங்குறதுக்கு எங்க பெண்கள் எங்க போய் ஒதுங்க முடியும்? அந்த மாதிரி இடத்துலயாச்சும் இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை வரணும்னு நினைச்சவங்களுக்கு வடை சுட்டு கொடுத்துட்டாங்க. இப்படி வடையாவது சுட்டுக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர். அதுல இது ஒரு வடை. உங்களின் உங்க தொகுதியில் முதல்வர்னு சொன்னாரு. எங்க இதுல ஒரே ஒன்று தான் நிறைவேற்றிருக்காங்க. எங்களை நான் பத்து கோரிக்கை கொடுத்தேங்க மதுரையில, என் தொகுதியில பத்து கோரிக்கை கொடுத்தேன். பத்து கோரிக்கையில ஒன்னே ஒன்று தான் பாத்தீங்கன்னா அது மயானம் கொடுத்துருக்காங்க நடராஜ நகர்ல நூத்தி ஒரு கோடி ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயில. வேற அதெல்லாம் சும்மா ஒன்றும் செய்யவே இல்லை. உங்களெல்லாம் பரிசீலிக்கிறது பரிசீலியில் இருக்கு அப்படின்ட்டாங்க. ஆக இந்த மாதிரி இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற வந்து ஒன்றும் மக்கள் பெருசா எடுத்துக்கிற மாட்டாங்க. இந்த திமுக கூட்டணியில எத்தனை கட்சி சேர்ந்தாலும் சரி, இவங்க என்னதான் பிடிச்சி கொண்டு வந்தாலும் சரி, மக்கள் இன்னைக்கு நல்லா தெளிவாயிட்டாங்க. நிச்சயமாக மாநிலத்திலையும் மாநிலத்துல முதலமைச்சரும் வடை சுடுறாரு, பாரத பிரதமரும் வடை சுடுறாரு. அவர் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவோம்னு சொன்னார்.